சென்னை நாற்பத்தி ஏழாவது புத்தக கண்காட்சியில் நம்ம கருஞ்சட்டை பதிப்பகத்தில் இருக்கோம். கருஞ்சட்டை புள்ள பதிப்பக தோழர்கிட்ட நம்ம சில உரையாடல் நிகழ்த்துவோம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
தோழர், நம்ம கருஞ்சட்டை பதிப்பகத்துலேருந்து இந்த ஆண்டு என்னென்ன புத்தகங்கள் வெளியில் வந்திருக்கு?
இந்த ஆண்டு மூன்று நூல்கள் வெளியே வந்திருக்கு. ஐயாவின் வந்து ஒரு நிமிட ஒரு செய்தின்னு ஒரு புத்தகம் வந்திருக்கு. அவர் தினமும் காலையில் ஒன்றரை நிமிஷம் பேசுவாங்க. அந்த புத்தகம் வெளியே வந்திருக்கு. அப்போ எழுதி வளர்த்த இயக்கம்னு ஒரு புத்தகம் வந்திருக்கு. அப்புறம் வந்து ஆர்எஸ்எஸ்ஐ அச்சுறுத்தும் ஃபைவ் எம்னு ஒரு கொளத்தூர் மணி ஐயா எழுதி வந்திருக்கிற புத்தகம். மூன்று நூல்கள் வெளியே வந்திருக்கு இந்த ஆண்டு.
கருஞ்சட்டை பதிப்பகத்துலேருந்து வாசிக்க வேண்டிய நூல்கள்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இருக்கும். எல்லா நூலும் வாசிக்க வேண்டியது தான். ஆனால் அதில் வாசிக்க வேண்டிய நூல்கள் என்னவா நீங்கள் நினைக்கிறீங்க?
கருணானந்தம் ஐயாவது வந்து பாசிசமே பார்ப்பனியம்ங்கிற புத்தகம் ரொம்ப ஒரு அருமையான புத்தகம், வாசிக்க வேண்டிய புத்தகம். பாசிசத்துக்கும் பார்ப்பனியத்துக்கும் எந்த மாதிரியான இது இருக்குங்க, அங்கே வந்து ஒரே ஒரு நாட்டை மட்டுமே முன்னிறுத்தி இது பண்ணுறாங்க. பார்ப்பனி பாசிசம்ங்கிறது பார்ப்பனியங்கிறது வந்து ஒரு சமூகத்தை மட்டுமே முன்னேற்றுறதுக்காகவும் அவங்களுடைய நலன்கள் சார்ந்ததாகவும் இருக்குது. அதனால் பாசிசத்துக்கும் பார்ப்பனியத்துக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இங்கே முற்றிலும் இந்தியாவை வந்து பின்னோக்கி போகிறதுக்கான கோட்பாடுகள் வந்து பார்ப்பனியம். எனவே அதை தான் நம்ம முற்றிலுமாக எதிர்க்கணும் அப்படிங்கிறது அந்த புத்தகம் பேசும். அப்புறம் ஐயாவது வந்து பெரியாரின் இடதுசாரி தமிழ் தேசியம், அப்புறம் வந்து திரும்ப திரும்ப திராவிடம் பேசுவோம், திருமாவளவன் ஐயா எழுதுனது திராவிடம் வந்து ஏன் நம்ம திரும்ப திரும்ப பேசணும் அப்படிங்கிற தேவை இருக்குது அப்படிங்கிறது நிறைய நூல்கள், அப்படி ஏராளமான நூல்கள் இருக்குது.
பெரியார் ஏற்படுத்திய தாக்கம் வந்து தமிழ் சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கம். அந்த தாக்கம் இன்றைக்கி பிரதிபலிச்சுக்கிட்டா மக்கள் மத்தியில்?
உண்மையாலுமே பெரியாருடைய தாக்கம் பிரதிபலிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் வந்து பெரியார் புத்தகங்களை வாங்கி இளைஞர்கள் வந்து வாங்கி படிக்கிறதும் ஆர்வமாக வந்து கேட்குறதும் ஆண்டுக்கு ஆண்டு அது அதிகமாகிட்டு தான் இருக்குது. ஏன்னா அதுக்கான தேவையும் இருக்குங்க. எல்லா மாநில உரிமைகள்லேருந்து எல்லா இதுவுமே வந்து மத்திய அரசு பறிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால பெரியார் வந்து இங்கே நிறைய விமர்சனம் வைக்கிறாங்க. ஒரு சைடு வந்து தமிழ் தேசியங்கிற பேர்வழிலையும் பெரியாரை எதிர்க்கிறாங்க. அப்புறம் தேசிய பார்வையிலேருந்து பிஜேபி, ஆர்எஸ்எஸ், சங் பரிவார அமைப்பும் எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. எனவே மதவாதிகளும் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறதுனால பெரியாரை பற்றி நம்ம படிப்போம், அப்படி என்ன தான் இவங்க எதிர்க்கிற அளவுக்கு அவர் என்ன தான் பேசியிருக்காரு, எழுதியிருக்காரு அப்படிங்கிறத வாங்கி வந்து படிக்கிறாங்க.
இப்போ எதிர்த்தரப்பு அதிகமாக வாசி
ஆமாம், உண்மையாக அதுதான். நிறைய திட்டு திட்டு அப்போ இவர் திட்டுறாங்கன்னா அப்போ என்ன தான் செஞ்சுருக்காரு அப்படின்றத வந்து இளைஞர்கள் கேட்டு வாங்குறாங்க. எனக்கு வந்து பெரியார் அறிமுகமே இல்லை, நான் அந்த சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு இருந்தால அவரை நிறைய விமர்சனம் பண்ணுறாங்க, எனவே அவர் வந்து நான் படிக்க விரும்புகிறேன் அப்படின்ட்டு நிறைய இளைஞர்கள், அதுவும் குறிப்பாக பெண்கள் நிறைய வந்து படிக்கிறாங்க, அவருடைய புத்தகங்கள் கேட்டு வாங்குறாங்க.
வாசகர் தளத்தில் வந்து ஆண் பெண் பார்க்குறப்ப நீங்கள் பெண்கள் அதிகமாக படிக்கிறாங்கன்ற எந்த தளத்துலேருந்து அதிகமான வாசகர்கள் உங்களுக்கு வராங்க?
ரெண்டு சைடுமே பேசிக்காக இருக்குது. இளைஞர்கள் வந்து குறிப்பிட்டு வராங்க. வந்து இப்போ மார்க்ஸ், பெரியார், அம்பேத்கர் ஏற்றுக்கிறாங்க.
எப்படி பெரியாரை ஏற்றுக்கிறாங்களா அவங்க?
ஏற்றுக்கிறதுனால தான் தேடி வராங்க. ஒவ்வொரு ஆண்டும் வந்து எங்கள் ஸ்டாலில் வந்து அதிகமாக பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் அந்த சித்தாந்தங்கள் புக்கு நிறைய போய்கிட்டு இருக்குது. அவருடைய புத்தகங்கள் நிறைய வாங்கி படிக்கிறேன்.
பெரியாருடைய தாக்கம் இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் இருக்குது அப்படின்றீங்க. குறிப்பாக வந்து சாதியம் சார்ந்து பெரியார் எழுப்பக்கூடிய கேள்விகள் எல்லாமே வந்து இன்றைக்கி சாதியத்துக்கு எதிராக தான் இருக்குது. இந்த சாதிய அமைப்புகளிலிருந்து இளைஞர்கள் இன்னும் வெளியில் வரல அப்படின்ற ஒரு போக்கு இன்றைக்கி இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து அதே இளைஞர்கள் வர்றாங்க அப்படின்றீங்க. இது எந்த அளவுக்கு வந்து நம்பகத்தன்மையானது அப்படின்றது மட்டும் ஒரு பதிவு வைங்களேன்.
இல்லை, அது ஒரு குறிப்பிட்ட பேர் தான் அப்படி இருக்காங்க. எல்லாரையும் முற்றுமா நம்ம சொல்லிட முடியாது. எல்லாமே சாதி சார்ந்து தான் இயங்குறாங்கன்னு சொல்லிட முடியாது. ஜனநாயக சக்திகள் இருக்கிறாங்கல்ல, அது ஒரு தரப்பினர் இருக்க தான் செய்கிறாங்க. அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் அதனுடைய இது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது நம்ம இன்னும் வந்து பெரியார் அம்பேத்கருடைய கருத்துக்களை முன்னெடுத்துக்கிட்டு போகணும். அதை ஊர் ஊராக கொண்டு போகணும். அவங்கள கிராமந்தோறும் அவங்கள கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட இருக்குது. ஊடகங்கள் பொறுப்பு இருக்குது. நிறைய ஊடகங்கள் காலையில் எழுந்த உடனே எத்தனை பேர் அம்பேத்கர் பெரியாருடைய சித்தாந்தங்களை சொல்கிறாங்க? கிடையாது. நிறைய வந்து சுப்பிரபாதம் இதுமாரி தான் இது பண்ணுறாங்க. அவங்களுடைய சித்தாந்தங்களை டெய்லியும் வந்து சோசியல் மீடியாவில் வர்றது, மீடியாக்களில் வந்துச்சுன்னா மாற்றங்கள் த நிகழ்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அது கண்டிப்பாக நிகழும். ஒரு நாள் சாதி வீழும்.
நிச்சயமாக தோழர், பெரியார் ஏற்படுத்திய கனவு வந்து நினைவாகிறதுக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் கருஞ்சட்டை பதிப்பு மூலமாக வந்து மக்கள்கிட்ட நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு போய்க்கிருக்கீங்க. முக்கியமாக முற்போக்கு சிந்தனையை கொண்டு வந்து நிறைய உள்ளே கொண்டு வரீங்க அப்படின்றப்ப மகிழ்ச்சியாக இருக்குது. Zee Tamil News சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கிறோம். நன்றி தோழர்.
நன்றி தோழர்.